South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மருத்துவர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் தோழர்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக முடிந்த பிறகு பொது நிகழ்ச்சியில முதல் முறையாக பேசுறார் நரேந்திர மோடி அவர்கள். ராஜஸ்தான்ல பேசியிருக்காரு. அந்த விழாவில் பேசிய நரேந்திர மோடி சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமாக பேசும்பொழுது, என்னுடைய உடம்புல ஓடுறது வெறும் ரத்தம் கிடையாது, அது வந்து சூடான புனிதமான குங்குமம் அப்படின்னு சொல்றாரு. அது இங்க இந்திய பெண்களினுடைய குங்குமத்தை நீங்க வந்து அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்க கூடாது. இங்க ஒவ்வொரு தோட்டாக்களும் ஒரு குங்குமமாக மாறி உங்களுடைய விஷயத்தை வந்து தொலைச்சு கட்டியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவரு பேசியிருக்காரு. ஆமா, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? என்னுடைய உடம்புல ரத்தம் ஓடல, குங்குமம் தான் ஓடுதுன்னு சொல்றாரு இல்லையா? அந்த பிரேஸ் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அவருக்கு முதல்ல தெய்வ பிறவி அப்படின்னு தானே இவ்வளவு நாள் கிளைம் பண்ணிட்டு இருந்தாரு. மனித பிறவியே இல்ல, நான் வந்து மனிதர்கள் பிறந்த மாதிரியே பிறக்கல, நான் தெய்வ பிறவி அப்படின்னு தானே சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு எங்க இருந்து நாடி நரம்பு ரத்தம் இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை ஃபர்ஸ்ட் நாம கேட்கணும். நாடி நரம்பு ரத்தம் அதெல்லாம் இருந்தா கொஞ்சம் சூடு சொரணை ரத்த கொதிப்பு இதெல்லாம் வரும் இல்லையா? அதெல்லாம் நாட்டுல பல நிகழ்வுகள் நடக்கும் பொழுதெல்லாம் அவருக்கு வரலையே அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி பஞ்சு டைலாக் எல்லாம் அவர் நிறைய பேசிட்டாருங்க. இது இன்னைக்கு நேத்தா பேசுறாரு. 2014 ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த பேச்சு மட்டும்தான் நடக்குது. ஆனா இதெல்லாம் வந்து இந்த பேச்சுக்கள் இந்த வீரவசனங்கள்லாம் நாட்டுல வந்து கன்வெர்ட் ஆயிருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. 2014 ஆட்சிக்கு வரும்போது இப்படிதான் சொன்னாங்க, நாங்க பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் பாருங்க, அச்சே தின் வரப்போகுது நாங்க, அப்புறம் அம்ரித் கால் வரப்போகுது நாங்க, அப்புறம் விக்சித் பாரத் அப்படின்னாங்க, அப்புறம் சர்வசிரேஷ்ட பாரத் அப்படிங்கிறாங்க, அகண்ட பாரதம் அப்படிங்கிறாங்க. ஆனா ஒரு பாரதமும் வந்த மாதிரியே தெரியலையே. இன்னைக்கு 10 வருஷத்துக்கு முன்னால நாட்டுல என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகள்லாம் 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் அதிகமாயிருக்கே தவிர இது எல்லாத்தையும் இவங்க ஒரு முடிவு கட்டுனதாவோ இல்ல அதை வந்து நிவர்த்தி பண்ணதாவோ தெரியலையே. அப்படிதான் இருக்கு இவருடைய பேச்சு. இப்ப நீங்க ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ் அப்படின்னு சொல்றீங்க, கரெக்ட் தான், ஒரு விதத்துல சக்சஸ் தான், நான் ஒத்துக்கிறேன். பாகிஸ்தானுக்கு ஒரு தக்க பாடம் கத்து கொடுத்துருக்கோம், டெரரிசம் நம்ம என்னைக்குமே டாலரேட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கத்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் கிடையில இல்ல. ஒரு new red line has been drawn. இனி வெறும் டிப்ளமேட்டிக் பேச்சுவார்த்தையோடயோ இல்ல வெறும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோடயோ நாங்க நிறுத்த மாட்டோம், நீங்க அட்டாக் பண்ணீங்கன்னா மறுபடியும் நாங்க வந்து அதுக்கான அட்டாக் நாங்க காமிப்போம் அப்படிங்கிற விஷயத்துல ஆபரேஷன் சிந்தூர் is success. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆர்ம் போர்சஸ் உடைய சக்சஸ். ஆனா உண்மையிலேயே ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ்ஃபுல்லா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல்ல ஈடுபட்ட அந்த 4 தீவிரவாதிகளின் நிலைமை என்ன? இன்னைக்கு அவங்க இந்தியாவுக்குள்ள இருக்கிறாங்களா இல்ல இந்தியாவுக்கு வெளியில இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. இப்ப ஆபரேஷன் சிந்தூர்ல அந்த 4 தீவிரவாதிகளும் இறந்து போயிட்டாங்களா இல்ல இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்களா? இந்தியாக்குள்ள இருக்கிறாங்களா இல்ல பாகிஸ்தான்ல இருக்கிறாங்களா? பாகிஸ்தான் இன்னும் அவங்கள பாதுகாக்குதா? மீண்டும் இது போன்ற ஒரு தாக்குதல்ல அவங்களை ஈடுபட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இதற்கெல்லாம் ஏன் இந்த அரசாங்கம் பதில் சொல்ல மாட்டேங்குது? பெஹல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரும் செக்யூரிட்டி லாப்ஸும் தான் காரணம் அப்படிங்கிற தெள்ள தெளிவா தெரியுது. ஆனா ஏன் இந்த அரசாங்கம் அதுக்கு பொறுப்பேத்துக்க மாட்டேங்குது?
Jammu and Kashmir union territory, அந்த யூனியன் டெரிட்டரியோட ஒரு லா அண்ட் ஆர்டரோ இல்ல செக்யூரிட்டி மெஷர்ஸோ டைரக்டா யாருக்கு கீழே வரும்? அங்க இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னர் கீழையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கீழையும் தானே வரும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஏதாவது பதில் கொடுத்திருக்காங்களா இல்ல விளக்கம் தந்திருக்காங்களா? ஆபரேஷன் சிந்தூர்ல 5 ஏர்கிராப்ட நாங்க வந்து வீழ்த்திட்டோம், ஒரு ரஃபேல் விமானத்தை சேதப்படுத்திட்டோம்னு பாகிஸ்தான் இன்னை வரைக்கும் கிளைம் பண்ணிட்டு இருக்குங்க. இதற்கெல்லாம் ஏன் இந்த அரசாங்கம் இன்னும் விளக்கம் கொடுக்க மாட்டேங்குது? வெளிப்படையா வந்து சொல்ல வேண்டியது தானே. அப்படியே ஏதாவது ஏர்கிராப்ட் சேதம் அடைஞ்சதா கூட அதை வந்து மக்கள் தவறா எடுத்துக்க மாட்டாங்க. சண்டையில வந்து ரெண்டு பக்கமும் சேதாரங்கள் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஏன் இந்த அரசாங்கம் இன்னும் ஒளிவு மறைவு மெயின்டைன் பண்ணுது? ஏன் இந்த விஷயங்களை வெளிப்படையா வந்து பேச மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு கூட ட்ரம்ப் சவுத் ஆப்பிரிக்கன் பிரசிடென்ட வந்து மீட் பண்ணியிருக்கிறாருங்க. இன்னைக்கு ட்ரம்ப் பேசியிருக்காரு, நான் தான் இந்த போரை நிப்பாட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்ப மோடியுடைய அழுத்தத்துக்கு உட்பட்டு வர்த்தகத்தை வந்து நான் நிப்பாட்டிடுவேங்கிற மிரட்டலுக்கு பணிச்சு தானே நீங்க போற நிப்பாட்டினீங்க. இன்னும் தொடர்ந்து ஒரு 2 நாள் நடந்திருந்தா பாகிஸ்தான் ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம காலடியில் விழுந்திருப்பாங்க. இன்னைக்கு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் இல்லங்க, இன்னைக்கு
இதுதான் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறாரு. இதுதான் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறாரு. குறிப்பா இதுல
இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே தட்டுல வச்சு பேசுறாருங்க ட்ரம்ப். அது இந்தியாவுக்கு எவ்வளவு அசிங்கம். அவன் ஒரு டெரர் ஸ்டேட்டுங்க, அவன் ஒரு ஆர்மி ஸ்டேட், அவன் தீவிரவாதத்திலே பொழப்பு நடத்துறவன் அவன். அவனும் இந்தியாவும் ஒன்னா. அப்போ ஒரே தட்டுல வச்சு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பேசுறாரு, ஒரே தட்டுல வச்சு ஷாபாஸ் ஷெரீஃபையும் நரேந்திர மோடியும் பேசுறாருன்னா அது இந்தியாவுக்கு அவமானம் இல்லையா? அதுக்கெல்லாம் எப்ப பதில் சொல்ல போறீங்க? ஏன் ட்ரம்ப பத்தி பேசினா மட்டும் வாயே திறக்க மாட்டேங்குது இந்த கூட்டம்? அசர்பைஜானையும் டர்க்கியும் பாய்காட் பண்ணுங்கன்னு அவ்வளவு வீரவசனம் பேசுறாங்களே இந்த சங்கிகள். ஏன் சைனா தானே பாகிஸ்தானுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணிருக்கிறான், சைனா தானே பின்னால நிறுத்து பிராக்சி மாதிரி இந்த வாரம் நடத்தி இருக்கிறான். ஏன் சைனாவுக்கு எதிராக ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? தைரியமா சொல்லுங்களேன், பாய்காட் சைனான்னு சொல்லிதான் பாருங்களேன். ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்னைக்கு நீங்க பதில் அளிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்க வீரவசனங்களை நம்புவோம். சரி, ரத்தம் கொதிக்குது,
இரு நாடுகளும் அமைதி திரும்பி இருக்கு, இரு நாடுகளும் மத்தியிலும் அமைதி திரும்பி இருக்கு, அமைதி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு. மறுபடியும் வந்து நீங்க ஏன் பாகிஸ்தான் சொன்னதை நம்புனீங்க அப்படின்னு ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறாரு. ட்ரம்ப் கிட்ட வந்து இந்திய கௌரவத்தை வித்துட்டீங்கன்னு கேக்குறாரு.
கண்டிப்பா நியாயமான கேள்விதாங்க. இதனால் வரைக்கும் பாகிஸ்தான் என்னைக்கு உண்மையை பேசியிருக்கிறாங்க? ஒசாமா பின் லேடன் விஷயத்துல நாம பார்த்தோம்ல, கடைசியில எங்க இருந்தார் அவரு? ஏன் நம்ம விஷயத்திலேயே யோசிச்சு பாருங்க. இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தீவிரவாதிகள் இறந்து போகும்போது அவங்களுடைய இறுதி சடங்குகளை போய் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆர்மி நிக்குது பின்னால. என்னைக்குங்க அவங்க உண்மையை பேசியிருக்காங்க? அப்ப அவங்க கொடுக்கிற வாக்குறுதியை நீங்க எப்படி நம்புனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கத்தானே செய்வாங்க. அப்ப எதன் அடிப்படையில் அவங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க நம்புனீங்க? யார் அழுத்தத்துல அவங்க வாக்குறுதியை நீங்க ஏத்துக்கிட்டீங்க? அவ்வளவு சிவிலியன்ஸ வந்து கொன்னு இருக்காங்கல்ல பூஞ்சில. இன்னைக்கு ராகுல் காந்தி போறாரு, நாளைக்கு அங்க பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கிறதுக்கு அவர் போறாரு. அவ்வளவு பேர் உயிரிழந்தாங்கல்ல சிவிலியன்ஸ், அவங்களுடைய சிந்தூருக்கெல்லாம் யாரு பதில் சொல்ல போறா?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம்
ஆனா இந்திய தாயினுடைய சேவகன் நான் இருக்கிறேன்னு சொல்றாரு மோடி.
என்னங்க?
இந்திய தாயினுடைய சேவகன் மோடி இருக்கிறேன் நானு, பாகிஸ்தானுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாருல.
ஏங்க, உண்மையிலேயே இந்திய தாயோட சேவகனா இருந்திருந்தா, இந்திய மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சவரா இருந்திருந்தா போய் பாத்துருக்கணுமா இல்லையாங்க? காஷ்மீர்ல மக்களை இல்ல பூஞ்சில மக்களை எதிர்கட்சி தலைவர் போறாரு, உங்களுக்கு போறதுக்கு என்னங்க கஷ்டம்? சரி, இங்கே இப்பதான் தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு, பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு எடுத்துக்குவோம். மணிப்பூர் 2 வருஷமா பத்தி எரியுதுங்க. 250 பேர் இறந்து போயிட்டாங்க. 60,000 பேர் இன்னைக்கு வந்து ரிலீஃப் கேம்ப்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்து 4 மாசம் ஆகுது, இன்னமும் உங்களால போக முடியலையா? எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி எத்தனை தடவை மணிப்பூருக்கு போயிட்டு வந்துட்டாரு? ஏன் மணிப்பூர்ல போய் அந்த மக்களை சந்திக்க பயப்படுறீங்க, தயங்குறீங்க? இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேசபக்தி அப்படிங்கிறது தேர்தல்ல ஓட்டு பிச்சை எடுக்கிற ஒரு கருவி, அவ்வளவுதான். இன்னைக்கு அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆபரேஷன் திரங்கா யாத்ரா. இவர் என்ன சாதிச்சுட்டாருன்னா ஆர்மி யூனிஃபார்ம் போட்டுட்டு ரோடு ரோடா ரயில்வே டிக்கெட்ல இவரோட போஸ்டரு, ரோடு ரோடா இவருடைய போஸ்டரு. ஒரு தனி மனிதன் ஏன் சார் கிரெடிட் எடுத்துக்கணும்? இது ஒரு கலெக்டிவ் எஃபர்ட் தானே. நீங்க நியாயமாவே திரங்கா யாத்ரா ஒண்ணு தேசபக்திக்காக நடத்துறீங்கன்னா, நீங்க ஆபரேஷன் சிந்தூர் நடத்தும் போது இந்த கட்சி, இந்த நாட்டுல உள்ள அத்தனை கட்சிகளும் உங்களுக்கு ஆதரவா நின்னாங்க. காங்கிரஸ் உட்பட எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா நின்னாங்க. அப்ப அவங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்க திரங்கா யாத்திரை நடத்துறீங்கன்னா நீங்க உண்மையிலேயே தேசபக்தி, உங்களுக்கு நேஷனலிசம் இருக்குன்னு நம்ம ஏத்துக்கலாம்.
இல்ல, இப்போ வெளிநாடுகளுக்கு சென்று அனைத்து கட்சி எம்பிக்களும் வந்து ஒரு கூட்டம், ஒரு குழு அமைத்து வெளிநாடுகளுக்கு போய் நம்மளுடைய நிலைப்பாடை சொல்லுங்க, புரிய வைங்க அப்படின்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கிருக்காங்கல்ல. அப்ப அது நம்ம வரவேற்க செய்யணும்ல.
ஆமா, அவங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இங்க எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. உங்களால சாதிக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சோன்னு தானே இப்ப அவங்கள அனுப்புறீங்க. நீங்க இந்த 11 வருஷத்துல கிட்டத்தட்ட 150 தடவைக்கு மேல 73 நாடுகளுக்கு பயணம் பண்ணிருக்கீங்க. கட்டிப்பொடி கட்டிப்பொடிடான்னு இருக்கிற எல்லா உலக தலைவர்களையும் கட்டி பிடிச்சிட்டீங்க. யாராவது ஒருத்தராவது உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து நின்னாங்களா? IMFல $1 பில்லியன் தூக்கி லோன் கொடுக்குறாங்க பாகிஸ்தானுக்கு. வெளிப்படையாக சைனா, துருக்கி, அசர்பைஜான்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவா நிக்கிறான். ஒரு நாடாவது இந்தியாவுக்கு ஆதரவா வந்து நின்னுச்சா? நீங்க இவ்வளவு பெரிய உலகத்திலேயே 5th largest எக்கானமின்னு சொல்றீங்க, வேர்ல்டு லார்ஜஸ்ட் டெமோக்ரஸின்னு சொல்றீங்க. IMFல அழுத்தம் கொடுத்து அந்த லோனை இப்ப கொடுக்காதீங்க அப்படின்னு அதை தள்ளி போடக்கூட உங்களால முடியலையே. இதெல்லாம் உங்க வெளியுறவு கொள்கையோட அப்சல்யூட் ஃபெயிலியர் தானே இதெல்லாம். ஜெய்சங்கர் ஊர் ஊரா பேச போய் அவ்வளவு அரகண்டா பேசினாரு. இந்த சங்கிகள் தானே கொண்டாடினாங்க. ட்ரம்ப் சேரை இழுத்து போட்டாரு மோடிக்கு. பாருங்க, ஜெய்சங்கருக்கு வந்து பதவி ஏற்பு விழா ஃபர்ஸ்ட் ரோல இடம் கொடுத்திருக்கிறாரு. யாராவது ஒருத்தர் ஆதரவா வந்து நின்னாங்களா? இன்னைக்கு அவங்களெல்லாம் மஸ்கா பண்ணி சோப்பு போடுறதுக்கு, அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் தேவைப்படுது. ஏன் இங்க தேசபக்தி பேசக்கூடிய உங்க சங்கி கூட்டத்துல இருந்து யாராவது ஒரு 4 பேர் அனுப்ப வேண்டியதுதானே? இல்ல நீங்க போக வேண்டியதுதானே?
அப்ப இவங்களெல்லாம் எதிர்கட்சிகளெல்லாம் ஊர் ஊரா அனுப்பி அவங்களெல்லாம் பேச விட்டுட்டு இங்க நீங்க ஓட்டுக்கு தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணுவீங்க. இந்த சிந்தூரை வச்சு இந்த மரணங்களை வச்சு ஓட்டு வாங்குறீங்க. அதைத்தானே நீங்க வந்து புல்வாமா விஷயத்திலயும் பண்ணீங்க. இன்னைக்கு இதை சாக்கா வச்சு ஓட்டுக்கு எலெக்ஷன்ல ஓட்டு கேக்குறீங்க. இதெல்லாம் தான் உண்மையான தேசபக்தியா? உண்மையான தேசபக்தி என்ன தெரியுமா? ரத்தம் எப்ப தெரியுமா கொதிக்கணும்? வேளாண் சட்டங்களுக்காக 1.5 வருஷம் நின்னு போராடினாங்க பாத்தீங்களா? 700 பேர் இறந்து போனாங்க. இரண்டாவது முறை போராடும் போது அவ்வளவு பேர் மேல துப்பாக்கி சூடு நடத்துனீங்களே, அவங்க உயிர் போச்சே, அன்னைக்கு உங்க ரத்தம் கொதிச்சிருக்கணும். ஏன் சார் கொதிக்கல? பில்கிஸ் பானு 10 பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சவங்க சன்ஸ்காரி சொல்லி விடுதலை பண்ணாங்களே, அப்போ உங்க ரத்தம் கொதிச்சிருக்கணும். ஏன் சார் கொதிக்கல? ஒரு ஹத்ராஸ் நடக்கும் பொழுதோ, உன்னாவ் நடக்கும் பொழுதோ, இல்ல மணிப்பூர்ல 2 பேரும் நிர்வாணப்படுத்தி கூட்டிட்டு போகும்போதோ உங்க ரத்தம் கொதிச்சிருக்கணும். ஏன் சார் கொதிக்கல? தினம் தினம் வரி அப்படிங்கிற பேர்ல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை ஸ்ட்ரா போட்டு உரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் பெருமையா ட்வீட் போடுறாங்க, ஏப்ரல் மாசத்துல பாருங்க வரலாறு காணாத அளவுக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பாப்கார்ன்ல இருந்து சேஃப்டி பின் வரைக்கும் எல்லாத்துக்கும் வரி போடுறீங்க. தினம் தினம் எங்க ரத்தத்தை உரியுறீங்களே, அப்ப எங்க ரத்தம் எவ்வளவு கொதிக்கும் யோசிச்சு பாத்தீங்களா? எல்லா விலைவாசியும் ஏறிடுச்சுங்க. மளிகை பொருள் விலைவாசி ஏறிடுச்சு, காய்கறி விலைவாசி ஏறிடுச்சு, மருந்து விலைவாசி ஏறிடுச்சு, டோலோடைய ரேட்ஸ் நீங்க ஜாஸ்தி பண்ணிட்டீங்க. இதுக்கெல்லாம் எங்க ரத்தம் கொதிக்காதா? இதெல்லாம் பத்தி என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் பத்தி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? வரலாற்றில் இல்லாத அளவுக்கு வேலை இல்லா திண்டாட்டம் இருக்கு நாட்டுல, அதை சரி செய்யறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிருக்கீங்களா? அப்பெல்லாம் ஏன் சார் உங்க ரத்தம் கொதிக்க மாட்டேங்குது? இந்த கேள்வி எல்லாம் கேட்பாங்கல்ல மக்கள். நீங்க சொல்றத வடநாட்டுல இருக்கக்கூடிய வேணா நம்பி முட்டாள்தனமா உங்களுக்கு வந்து கை தட்டி மோடி மோடின்னு கோஷம் போடலாம். எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாத்த முடியாதுல்ல. அரைச்ச மாவை தாங்க அரைச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஆத்துன டீயை தான் ஆத்திக்கிட்டு இருக்காரு 11 வருஷமா.
இல்ல இப்ப அந்த சென்டிமெண்ட்ஸ் எடுபடுது இல்ல, இப்ப பெண்களினுடைய குங்குமம் சொல்.
ஏதாவது ஒண்ணு சரி செஞ்சாங்களா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல? இல்லைங்க, ஏதாவது ஒண்ணு இவங்க சொன்னதை செஞ்சாங்களா? பெட்ரோல் டீசல் விலை காங்கிரஸ் ஆட்சி காலத்தை அவ்வளவு கூடி போச்சுன்னு அவ்வளவு போராட்டம் பண்ணாங்கல்ல. இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை நிலைமை என்ன? ரூபாயோடைய மதிப்பு 40 ரூபா வந்துருச்சுன்னு அவ்வளவு அல்லோல கல்லோலப்பட்டது இல்ல. இன்னைக்கு என்ன மதிப்பு? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்த ஏதாவது ஒண்ணு நீங்க சரி செஞ்சிருக்கீங்களா? அப்ப உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? யோசிச்சு பாருங்க. மாநில உரிமைகள், அடிப்படை உரிமைகளுக்கே ஒவ்வொரு தடவையும் நம்ம சட்ட போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு பாலாஜி. 27% வரணும்னா அதுக்கு போய் சட்ட போராட்டம் பண்றோம். பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வரணும்னா அதுக்கு போய் சட்ட போராட்டம் பண்றோம். ஆளுநர் மசோதாவை பாஸ் பண்ண மாட்டேங்கிறாருன்னா அதுக்கு போய் சட்ட போராட்டம் பண்றோம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு விஷயத்தை எவ்வளவு பேர் யோசிச்சாங்கன்னு தெரியல. நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம், வழக்கு போடுறோம், வாதாடுறோம், அதுல வெற்றி பெறுறோம் அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம பெருமை பேசுறோம். இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்ணுது அரசாங்கம். ஒரு முகுல் ரோஹத்கியோ ஒரு கபில் சிபலோ ஒரு அப்பியரன்ஸ்க்கு வரணும்னா 50 லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. இது சும்மா வருதா? நம்மளுடைய வரிப்பணம் தானே. எங்கேருந்தோ பீகார்ல இருந்து வந்த ஒரு ஆரியன் ரவியோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கோ இல்ல ஒரு தர்மேந்திர பிரதானோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கோ நம்ம வரி பணத்தை ஏங்க நம்ம வீண் பண்ணிட்டு இருக்கோம்? அந்த நிலைமைக்கு இவங்க நம்மளை தள்ளுறாங்கல்ல. ஒரு பக்கம் நேரடியாக நம்ம கொடுக்கக்கூடிய வரி பணத்தை சுரண்டிக்கிட்டு நமக்கு நியாயமா வர வேண்டியதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்களோட ஈகோவுக்காக நாம தேவையில்லாத செலவுகள் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர் தான் கொதிக்காதா? அப்பெல்லாம் தூக்கி ஃப்ரீசர்ல வச்சிருவாரா இவர் நாடி நரம்ப?
இல்ல, நீங்க சொல்ற அந்த சென்டிமெண்ட்ஸ் இருக்குல்ல, குங்குமமா இருக்கட்டும், இல்ல மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்க, தாலியை பறிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற சென்டிமெண்ட்ஸ் அங்க எடுபடுது. மீண்டும் மீண்டும் மோடி பிரதமராக வந்துட்டே இருக்காருல்ல.
அதுதான் நான் சொல்றேன், நம்ம வந்து நிறைய கடந்து வந்துட்டோம். இவங்க வந்து இன்னமும் அங்க எப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, உங்களுக்கு ரோடு போட்டோம் பாருங்க, உங்களுக்கு லைட்டை போட்டுட்டோம் பாருங்க, உங்களுக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுத்துட்டோம் பாருங்க, உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யூபியில ஜான்சில ஒரு வாரமா கரண்ட் இல்ல. மக்கள் இன்னைக்கு வீதியில இறங்கி ஒரு வாரமா கரண்ட் இல்லைங்க. இங்க ஒரு மணி நேரம் கரண்ட் போனாலே சில நடுநிலை நக்கிகள் சோசியல் மீடியால வந்து அவ்வளவு ட்வீட் போடுறாங்க, ஐயோ கரண்ட் போயிடுச்சு, இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு. ஒரு வாரமா கரண்ட் இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. நைட் நைட் வந்து ஏடிஎம்ல படுக்கிறாங்க. ஏன் இந்த மக்கள் இவ்வளவு முட்டாள்தனமா திரும்ப திரும்ப இவங்களுக்கு வந்து போடுறாங்க ஓட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வி இல்ல, புரிதல் இல்ல. முறையான கல்வி கிடைத்து முறையான புரிதல் இருந்ததுன்னா, அரசியல் மயப்பட்டிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இவங்களுடைய மண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறி இருக்குமே. அதனாலதானே இன்னமும் கல்வியை வந்து மறுக்கிறாங்க இவங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே நீங்க எப்படி எப்படி எல்லாம் சுத்தி சுத்தி கல்வியில தான் கை வைக்கிறாங்க பாருங்க. பள்ளி கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கேட்டா தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. உயர்கல்வியிலையும் இன்னைக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, துணைவேந்தர் அப்பாயிண்ட் பண்ண விடாம இன்னைக்கு தடை வாங்கி வச்சிருக்காங்க, மசோதாவை பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சுத்தி சுத்தி எதுல கையில வைக்கிறாங்க? நம்மளுடைய பள்ளி கல்வியிலையும் உயர்கல்வியிலையும் தான் கை வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறாங்க? ஏன்னா நாம படிச்சிருக்கோம், படிச்சதுனால நம்ம கேள்வி கேட்கிறோம். நம்மள ஈஸியா இந்த மாதிரி பேசி இமோஷனலா பேசி பஞ்சு டயலாக் பேசி நம்மளை ஏமாத்த முடியாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல 8 முறை இங்க வந்து ரோட் ஷோ பண்ணிட்டு போனாரு, பேசிட்டு போனாரு. ஏதாவது ஒரு எஃபெக்ட் இருந்ததா? இன்னைக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படிங்கிற குதிரைகள் தானே இவங்களுக்கு தேவைப்படுது சவாரி பண்றதுக்கு. ஏன்? ஏன்னா இவங்க பொய் புரட்டெல்லாம் நாம நம்ப மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு நாம என்ன இன்னைக்கு செய்திங்க, பெரும்பாக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து காவலர்கள் வந்து போறாங்க, வீடு வீடா போறாங்க. அந்த ஏரியால போய் எல்லா வீட்லயும் +2 படிச்ச குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட கேக்குறாங்க, காலேஜுக்கு அட்மிஷன் போட்டீங்களா, எந்தெந்த காலேஜ்ல அட்மிஷன் போட்டிருக்கிறீங்க, அப்படி காலேஜுக்கு அட்மிஷன் போடலன்னா ஏன் போடல, ஏன் ஸ்கூலோட நிறுத்துறீங்க, காலேஜுக்கு அட்மிஷன் போடுங்க, அரசாங்கம் இருக்கு, அரசாங்கம் உங்களை படிக்க வைக்கும். நாம எங்கேயோ போயிட்டு இருக்கோங்க, இவங்க எங்கேயோ நின்றுட்டு இருக்காங்க.
அவங்க நம்ம அளவுக்கு வரணுமா, இல்ல நம்மள அவங்க லெவலுக்கு புடிச்சு இழுக்கணுமா? இன்னமும் அங்க இருக்கக்கூடிய கூட்டம் கல்வி அறிவு பெறாத, இத பத்தி நிறைய பேசிட்டோம். இந்த ஹிந்தி திணிப்பு பத்தி பேசும்பொழுதே ஒரு ஆர்டிகிள் வந்தது, நீங்க பாத்திருப்பீங்க. பெரும்பாலாக வட மாநிலங்கள்ல இந்த சோகால் கவுபெல்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மொழி மட்டும்தான் படிக்கிறாங்க, ஆங்கிலமே படிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் கிணத்து தவளையா இருக்கிறாங்க அவங்க. எப்படி கேள்வி கேட்பாங்க? அப்ப இது போன்ற இமோஷனல் டயலாக் எல்லாம் கேட்டு கேட்டு அதுக்குதான் ஓட்டு போடுவாங்க. பெண்களின் சிந்தூரை அழித்ததுக்கு என் நாடி நரம்பெல்லாம் துடிக்குது, என் ரத்தம் கொதிக்குது அப்படின்னு பேசுறாருல, இவரே தானே பேசினாரு. ஐயோ இந்துக்களே உங்களுக்கு ஆபத்து, இவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க நிலத்தை பறிச்சிருவாங்க, இவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டு பெண்களை ஓட்டிட்டு போயிடுவாங்க, உங்க கழுத்துல இருக்கிற தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, அறுத்துருவாங்கன்னு பேசினவர் தானே இவரு. பிரதமர் அப்படிங்கிற மாண்பே இல்லாம பேசினவர் தானேங்க அவரு. கொஞ்சமாவது அந்த பொறுப்பு, அந்த பதவியோடைய மாண்பை, அந்த பதவியோடைய பொறுப்பை உணர்ந்திருந்தாருன்னா ஒரு பிரதமர் அப்படி பேசுவாரா? நாட்டுடைய பிரதமர் தேர்தல்ல ஓட்டுக்காக அவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி பேசுறாரு. ஒரு நாட்டுல ஒரு அரசாங்கத்துடைய கடமை நாட்டை முன்னேற்றது, எக்கனாமிக் டெவலப்மெண்ட் மட்டும் கிடையாது. ஒரு நாட்டுல அமைதியையும் ஒற்றுமையும் பாதுகாப்பதும் ஒரு அரசாங்கத்துடைய கடமை. இன்னைக்கு நீங்க உள்ளுக்குள்ள ஹிந்து முஸ்லிம் ஹிந்து முஸ்லிம்னு ஒரு அரசியலை 10-11 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை சுத்தி இருக்கிற எல்லா நாடும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப அவனுக்கு என்ன தோணும்? ஓடு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் தானே கதை. நீ ஏன் உள்ளுக்குள்ள இவ்வளவு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கிற? அப்ப உன் மேல நாங்க மேல வந்து தாக்குவோம், இந்த பிரச்சனையை இன்னும் நாங்க கொஞ்சம் கொளுத்தி போடுவோம் அப்படின்னு தானே நினைப்பான் தீவிரவாதி. அப்ப பிரச்சனை எங்க இருக்கு அப்படிங்கறத யோசிச்சு பார்க்கணும். இவ்வளவு பெரிய தீவிரவாத தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமும் மதத்தை வச்சு இவங்க அரசியல் தானே அவங்க பண்ணாங்க. அப்ப கூட இந்த பிரதமர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரலையே. சிந்தூரை காப்பாத்துறேன் சிந்தூரை காப்பாத்துறேன்னு பேசுறீங்கல்ல, அந்த சோஃபியா குரேஷி கேர்னல உங்க கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் அவ்வளவு கேவலமா பேசினாரு. அதற்கு ஒரு கண்டன வார்த்தை வந்துதான் மோடி கிட்ட இருந்து. மோடியோ அமித்ஷாவோ ராஜ்நாத் சிங்கோ இல்ல ஜெய்சங்கரோ யாராவது ஒருத்தர் கண்டன வார்த்தை சொன்னாங்களா? இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு சொன்னாங்களா? அந்த தாக்குதல்ல இறந்து போன அந்த நேவல் ஆபீசருடைய மனைவி அந்த அம்மா என்னங்க சொல்லிச்சு? எனக்கு நீதி முக்கியம், ஆனா அதை விட நாட்டுடைய அமைதி எனக்கு முக்கியம்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த பெண்ணை எவ்வளவு வக்கரமா எவ்வளவு வன்மையா பேசினாங்க. அன்னைக்கு ஏதாவது கண்டனம் தெரிவிச்சீங்களா? ஏன் அவங்களுடைய சிந்தூர்லாம் உங்களுக்கு முக்கியமா தெரியலையா? அவங்களுடைய மானம் எல்லாம் உங்களுக்கு வந்து மானமா தெரியலையா? விக்ரம் மிஸ்ரி அவர் என்னங்க தப்பு பண்ணாரு? போர் நிறுத்தத்தை அறிவிச்சாரு, அவ்வளவுதான். அவருடைய மனைவி அவளுடைய மகனை அவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்களே, அவங்க எல்லாம் பெண்கள் இல்லையா? அப்பெல்லாம் உங்க ரத்தம் ஏன் கொதிக்க மாட்டேங்குது? உங்களுக்கு ஏன் பிபி வர மாட்டேங்குது? டிசைன் டிசைனா உங்களுக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி கலர் கலரா ரத்தம் ஓடும்.
பச்சை கலர் ஜிங்குச்சா மஞ்சள் கலர் ஜிங்குச்சான்னு நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு டயலாக் பேசுவீங்க. நம்புறதுக்கு நாங்க என்ன முட்டாளா?
ட்ரம்ப் வந்து தன்னை ஒரு பீஸ் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு அடையாளமாக பிம்பமாக வந்து உலக நாடுகள்கிட்ட சொல்றதுக்கு இந்தியா பாகிஸ்தான் வார ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கிறாரு. நம்ம அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து நம்ம மோடியை கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமா? ஏன்னா ட்ரம்ப்னுடைய தொடர் நடவடிக்கைகள் எப்பவுமே அப்படிதான் இருக்கும், எதிரும் புதிருமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கப்போ அவரோட ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு நம்ம ஏன் கம்பேர் பண்ணணும்ன்ற கேள்வி இருக்குல்ல.
ஏங்க, குறைஞ்சபட்சம் you have to stand up for your கண்ட்ரிங்க. Zelensky போய் ட்ரம்ப்ப மீட் பண்ணாரு, ஞாபகம் இருக்கா? அந்த காணொலி எவ்வளவு வைரல் ஆச்சுன்னு. அழுத்ததுக்கு அதுக்கப்புறம் அவர் அடிபணிஞ்சாரு அப்படிங்கிறது வேற கதை. ஆனா அத்தனோண்டு நாடுங்க யுக்ரைனு, நம்ம தமிழ்நாடு அளவுக்கு தான் அவங்களோட பாப்புலேஷன். அவ்வளவு சின்ன நாடு, அதை சேர்ந்த அதிபர் ரெண்டு பேரும் உட்கார வச்சு ட்ரம்ப்பும் வான்ஸும் கெரவ் பண்ணாங்க, பாத்தீங்கல்ல? எவ்வளவு அசிங்கப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஏன் சூட்டு போட்டு வரல, ஏன் இப்படி டி ஷர்ட்ல வந்திருக்கீங்க, எவ்வளவு கேள்விகள், எவ்வளவு அசிங்கம், எவ்வளவு அவமானம். ஆனா அவர் நின்னார்ல அவர் நாட்டுக்காக. குறைஞ்சபட்சம் அந்த தைரியத்தையாவது நீங்க காட்டணும்ல. உலகத்தின் மிகப்பெரிய டெமோக்ரஸி, 5th largest economy, Vishwaguru, 56 இன்ச்சுலாம் build up பண்றீங்கல்ல, அந்த பில்டப்புக்கு கொஞ்சமாவது உண்மையா நடந்துக்கணும்ல. ஒரு அறிக்கைங்க, ட்ரம்போடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த சீஸ் ஃபயரை நாங்க பண்ணல, பாகிஸ்தான் நேரடியாக எங்க கிட்ட வந்து பேசுச்சு, அவங்க கேட்டுக்கிட்டதுனால அவங்க வந்து இனிமேல் தீவிரவாத தாக்குதல்ல உடன்பட மாட்டோம் அப்படின்னு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்ததுனால ஒரு ஸ்டர்ன் வார்னிங்கோட இந்த போர் நிறுத்தத்தை நாங்க செஞ்சோம்னு சொல்றதுக்கு என்னங்க கஷ்டம்? ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க இந்த நிமிஷம் வரைக்கும்? அப்ப ட்ரம்ப் வந்துதான் உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பந்தி வச்சாரு அப்படிங்கிறது தெளிவா தெரியுதுல்ல. ட்ரம்ப் எப்படின்னா அந்த நெப்போலியன் வருவாரு ஒரு படத்துல, அப்படிதான் திருவிழா இந்த கல்யாணம்னா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், எழவு வீடுனா நான் தான் பொணமா இருக்கணும், அந்த ஆளோட ஆட்டிடியூட் அப்படிதாங்க. அவர் எல்லாத்துலயும் சென்டர் ஆஃப் அட்டென்ஷன் அவரா இருக்கணும்னு நினைப்பாரு. அதிபர் பதவிக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் இந்த டாரிஃப் வார் ஒண்ணு ஆரம்பிச்சு வச்சாரு. இது உலகம் பூரா வெடிக்கும், ஒரு தேர்ட் எக்கனாமிக் வேர்ல்டு வார வந்து நடத்திடுவோம் அப்படிங்கிற ரேஞ்சில எல்லா விஷயத்திலயும் சென்டர் ஆஃப் அட்டென்ஷன் வந்து ட்ரம்பா தான் இருந்தாரு. திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் நடந்து அவர்கிட்ட இருந்து அப்படியே அந்த ஊடக சர்வதேச ஊடக வெளிச்சத்தை அப்படியே மாத்திருச்சு. அப்ப மறுபடியும் அதுக்குள்ள வந்து உட்காரணும், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் ஆகணும்னு நினைச்சாரு. அதனால வந்து இதுல மத்தியஸ்தம் பண்ணாரு. இன்னைக்கு யாருக்கு நஷ்டம் இந்த மத்தியஸ்தம்னால? இவ்வளவு நாள் 75 வருஷம் சுதந்திர வரலாற்றுல காஷ்மீர் நம்மளுடைய இன்டர்னல் இஷ்யூன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். இதுல யாரும் மூக்க நுழைக்க முடியாது, யாரும் தலையிட முடியாது, இது எங்க பிரச்சனை, நாங்க பாத்துப்போம் அப்படின்னு தைரியமா பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு மூணாவது நாட்டுக்காரன் நமக்கு அட்வைஸ் பண்றான், மிரட்டுறான்.
இல்ல மோடி அதை சொல்றாருல்ல, மோடி அதை சொன்னாரு. இறுதி அந்த ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ் ஸ்பீச்ல வந்து அவர் சொல்லும் போது யாரும் இது வந்து எங்களுடைய இன்டர்னல் பிரச்சனை, யாரும் வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார்ல.
யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னா அப்ப ட்ரம்ப் பண்ணணும் ஏன் சார் அமைதியா இருக்கீங்க?
டிப்ளமேட்டிக்கா கூட சொல்லலாம்ல, தயவு செஞ்சு இதுல நீங்க தலையிடாதீங்க, இது எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, நாங்க தீர்த்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும், இதுல நீங்க மூக்க நுழைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அதை நயமா சொல்லலாமே.
ட்ரம்ப்னு பேர் சொல்லி ஆகணும்.
அந்த அளவுக்கு நீங்க வந்து ட்ரம்புக்காக போய் பிரச்சாரம் பண்றீங்க, ட்ரம்புக்காக போய் கொள்கை பரப்பு செயலாளரா மாறி அவருக்கு ஓட்டு கேக்குறீங்க, அமெரிக்காவுக்கு போய் அவர் சொல்றதுக்கெல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டிட்டு வரீங்க. இன்னைக்கு யாரு டிசைட் பண்றா? நாம யார்கிட்ட எண்ணெய் வாங்கணும்னு ட்ரம்ப் டிசைட் பண்றாரு, நம்ம யார்கிட்ட ஆயுதம் வாங்கணும்னு ட்ரம்ப் டிசைட் பண்றாரு, நம்ம நாட்டு பொருட்களுக்கு நாம எவ்வளவு டாரிஃப் விதிப்போம் அப்படிங்கறதையும் ட்ரம்ப் டிசைட் பண்றாரு. அப்ப நீங்க எதுக்கு சும்மா அலங்கார பொருளா நீங்க? இல்லையே. இதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கேட்கணும்ல.
நன்றி மேம், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.
நன்றி.